Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான kitchen tips நிறைய பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேவைப்படும் நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் க்யூப்ஸ்லாம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை நம்ம டேரெக்டாக எடுத்து குக் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி குக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரி குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பன்னீரை பொறுத்த வரைக்கும் எந்த ரெசிபி செஞ்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் சால்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பன்னீர் க்யூப்ஸை போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ டேரெக்டாக ஃப்ரீசர்லேருந்து பன்னீர் க்யூப்ஸ் எடுத்து நம்ம குக் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து உடஞ்சி உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சுத்தமாக மாறி போயிடும். ஸோ பன்னீரை பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரீசரில் வச்ச பன்னீர் க்யூப்ஸ் தாங்க இது. ஸோ டேரெக்டாக ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கும்போது செம்ம ஹார்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட நம்மளால் வந்து அழுத்தி பார்க்கவே முடியாது. இதே ஹாட் வாட்டரில் நம்ம ஒரு 15 நிமிஷம் போட்டு வச்சது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த பன்னீர் க்யூப்ஸை போட்டு வச்சுருந்த இந்த வாட்டரை கீழே ஊற்றாமல் ரெசிபி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரெசிபி இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பாகற்காயில் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா வெளியில் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ணும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா அழுகி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் அண்ட் பாட்டம் ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாகற்காயை இப்போ மீடியம் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் இந்த மாதிரி ரெண்டாவோ இல்லை மூணாவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாகற்காயை பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. உள்ளே இருக்கிற சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து போன மாதிரி இருக்குது. ஸோ சீட்ஸ் எல்லாம் வந்து பழுத்து போயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக பாகற்காய் அழுகி போய் கெட்டு போயிடும். பாகற்காயில் இருக்கிற இந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்து விட்டாலே போதும். அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பாகற்காயை கட் பண்ணதுக்கப்புறமா சீட்ஸ் எல்லாம் பழுத்து போன மாதிரி இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிடலாம். சீட்ஸ் எல்லாம் வந்து பழுத்து போகாமல் வெள்ளையாக இருக்கு இல்லையா, அந்த பாகற்காயை நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாகற்காய் கொட்டையை நல்லா காய வச்சு நல்லா சுத்தப்படுத்திட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாகற்காயை ஸ்டோர் பண்ணுறதுக்கு சில்வர் டிஃபன் பாக்ஸ் அப்படி இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு கட் பண்ண பாகற்காயை உள்ளே வச்சு நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜரேட் பண்ணிங்க அப்படின்னா 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் அழுகி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சீட்ஸ் எல்லாம் பழுத்து போன பாகற்காயாக இருந்துச்சு அப்படின்னா 2 டேஸ்க்குள்ளே யூஸ் பண்ணி முடிச்சிருங்க, இல்லைனா கெட்டு போயிடும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பாகற்காயை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு எந்த ரெசிபி செஞ்சாலும் சுத்தமாக கசப்பு தன்மையே தெரியாது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால எந்த விதமான சத்துக்களும் இதிலிருந்து போகாது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சில்வர் கடாயில் பொரியல் வறுவல்லாம் செய்யும் போது சீக்கிரமாக அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும் இல்லையா? ஏன்னா நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தான் நம்ம செய்வோம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஆயில் ஊற்றுனதுமே ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி பொரியல் வறுவல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா சில்வர் கடாய் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம் யூஸ் பண்ணி நீங்கள் பஜ்ஜிலாம் போடுறீங்க அப்படின்னா இந்த டிப் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட் பண்ணும்போது நமக்கு சரியான ரவுண்டான ஷேப்க்கு கட் பண்ண வராது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ வலிக்கிட்டே போகும். ஸோ நடு நடுவில் வந்து கட்டான மாதிரி ஆகிடும். சரியான ரவுண்டான ஷேப்பில் நம்ம கரெக்டாக கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கின்னை வந்து பீல் பண்ணாமல் அப்படியே வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்கின் பீல் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் கோதுமை மாவுலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட்டு தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா காஞ்ச 4 பல்லு பூண்டை இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வண்டு வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சாலும் இந்த பாவக்காவை மட்டும் சாப்பிடவே மாட்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். துளி அளவு கூட கசப்பு தன்மை இருக்கவே இருக்காது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பாவக்காவை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால சுத்தமாக கசப்பு தன்மை இருக்காது. கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 3 தக்காளி பழம் சேர்த்து நல்லா மசீர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பாகற்காய் இது கூட சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்து நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தலைகள் தூவிட்டு மூடி போட்டு வாட்டர் எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சுத்தமாக கசப்பு தன்மை தெரியவே தெரியாது. நறுக்கின கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சுத்தமாக கசப்பே தெரியாது. ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். குக்கரில் சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருளையுமே சேர்த்தாச்சு. குக்கர் லிட்டில் கொஞ்சம் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்டு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த டீட்டெயில்டு வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எண்டு கார்டில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லிட் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரோ அப்படி இல்லைனா ஏதாவது ரஃப் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி லிட் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா விசில் போடுறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க.
குக்கர் யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் ரெண்டாக மடிச்சுட்டு கூட போட்டுக்கலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம விசில் போடுவோம் இல்லையா? ஸோ இப்போ விசில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் வந்து பொங்கி வழியும் போது அந்த வழியிறது எல்லாமே அந்த பேப்பர்லேயே பட்டுரும். குக்கரை மோஸ்ட்லி பொங்கி வழியாமல் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய டிப்ஸை நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவசர அவசரமாக நம்ம சமைக்கும் போது அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரே ஒரு பேப்பரை விசில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். க்ளீன் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குக்கர் பொங்கி வழிஞ்சாலே அதோடைய வாஷ் பண்ணுற வேலை பெரிய வேலையாக இருக்கும். நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேப்பர் போட்டுட்டோம் அப்படின்னா அது எல்லாமே பொங்கி வழிஞ்சு அந்த பேப்பர்லேயே பட்டுரும். அந்த பேப்பரை அப்படியே எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம தொடச்சி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வாஷ் பண்ணாலும் பரவாயில்ல, நமக்கு வாஷ் பண்ணும் போது ரொம்ப போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சம்டைம்ஸ் நான்வெஜ்லாம் சமைக்கும் போது பொங்கி வழிஞ்சு ஸ்டவ் வரைக்கும்லாம் போகிற அளவுக்குலாம் கூட ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பேப்பர் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பொங்குறது எல்லாமே அந்த பேப்பர்லேயே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இது வந்து பேப்பர்லேயே பட்டுருச்சு. நான் ரொம்ப ஈஸியாக தொடச்சி எடுத்துட்டேன். இதை க்ளீன் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சீ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி நம்ம ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உடனே சமைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக ஐஸ் கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்மளால் உடனே சமைக்க முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ உடனே சமைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சீ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக மெல்ட் ஆகிடும். ஸோ அந்த ஐஸ் கட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வார்ம் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் பீல் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீ ஃபுட் ஐட்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ப்ரானுடைய ஸ்கின்னை வந்து பீல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான kitchen tips தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.